நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. DeivathinKural மூன்றாம் பாகம் முப்பத்தி ஆறாம் பகுதி. சமூக தனிவாழ்க்கை நெறிகள் பரோபகாரம் தொண்டின் உட்பயன்கள் திருப்பணி. இதனாலெல்லாம் என்ன பெரிய பிரயோஜனம் வந்துவிடப் போகிறது என்று நினைக்கக்கூடாது. ராமாயண அணில் நமக்கெல்லாம் முன்னுதாரணம். அத்தனாம் பெரிய சேதுபந்தனத்தில் நாம் அல்ப ஜந்து என்ன பெரிய சகாயம் செய்ய செய்ய முடியும் என்று அது நினைத்ததா? அது பண்ணின சேவை ராமருக்கு என்ன உபகாரம் பண்ணிற்றோ பண்ணவில்லையோ, அதற்கே பெரிய உபகாரம் பண்ணிவிட்டது. ஸ்ரீராமனின் கருணையை கரஸ்பரிசத்தை சம்பாதித்து தந்துவிட்டது. இப்படி நாம் என்ன பண்ணி கிழிக்கப் போகிறோம் என்று ஒதுங்கி இல்லாமல் நம்மால் ஆன தொண்டு செய்தால் மற்றவருக்கு நம்மால் நல்லது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் நமக்கு ஈஸ்வர பிரசாதம் கிடைத்து சித்த சுத்தி லபித்துவிடும். ராமாயண அணில் மாதிரி இரண்டு பேரை என் லைஃப் லைனில் நினைக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு பிப்ரவரியில் காஞ்சிபுரத்தில் காமாட்சிக்கு பெரிசாக கும்பாபிஷேகம் பண்ணின போது திருநெல்வேலியில் ஏதோ சின்ன கடை வைத்திருந்த ஒருவர், என்னால் இதற்கு மேல் பண்ண சக்தி இல்லையே என்று மனசார வருத்தப்பட்டு நீளமாக எனக்கு ஒரு கடிதாசு எழுதி ஒரு ரூபாய் மணி ஆர்டர் பண்ணியிருந்தார். இதே மாதிரி இளையாத்தாங்குடியில் ரொம்ப பெருசாக முதல் சதஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் நடைபெற்ற ஆகம சில் சில்ப வியாச பாரத கிராம கலா வித்வத் சதஸ் இது நடத்தின போது சென்னையிலிருந்து ஒருத்தர் ஐந்து ரூபாய் அனுப்பி வைத்து பெரிய டொனேஷன்களோடு கூட இந்த அல்ப காணிக்கையையும் அங்கீகரிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டிருந்தார். பெரிய டொனேஷன் எல்லாம் மறந்து போனாலும் அந்த ஒரு ரூபாயும் இந்த அஞ்சு ரூபாயும் என் என் மனசை விட்டு போகவில்லை. முன்னேயே நான் திரும்ப திரும்ப சொன்ன மாதிரி நம்முடைய தானம் தொண்டு இவற்றால் மற்றவர்கள் லாபம் அடைந்தாலும் அடையாவிட்டாலும் நம்முடைய மனசின் அகங்காரம் நிச்சயமாக குறையும். சங்கமாக எல்லாரும் சேருவதால் சமூகத்தில் சௌஜன்யம் உண்டாகும். எல்லோரும் சேர்ந்து குளம் வெட்டினால் அப்போது கொஞ்சம் கொஞ்சம் நம் அகம்பாவத்தையும் வெட்டி எடுக்கிறோம். குளத்தில் ஜலம் வருவதை விட நம் நெஞ்சில் ஈரம் வருகிறதே, அது போதும். இந்த ஈரம், அன்பு, அருள், பரமாத்ம சுரூபத்தை நாம் உணருவதற்கு பிரயோஜனமாகும். பகவானிடத்தில் பக்தி வர வேண்டும், அவன் அருள் கிடைக்க வேண்டும் என்றால் எப்படி வரும்? பரோபகாரம் பண்ணி மனசு பக்குவமானால்தான் நிஜ பக்தி வரும், ஈஸ்வர அனுகிரகமும் வரும். அனாதை குழந்தைகளின் சம்ரக்ஷணை, திக்கற்ற ஏழைகளுக்கு சேவா சதனம் வைப்பது, பிராணி வதையை தடுப்பது, பசு வளர்ப்பது, பசி கஷ்டம் யாருக்கும் வராமல் உபசரிப்பது என்றிப்படி எந்தெந்த விதத்தில் முடியுமோ அப்படி நம் அன்பை வெறும் பேச்சாக இல்லாமல் காரியத்தில் காட்டினால் பரமேஸ்வரனின் அன்பு நமக்கு கிடைக்கும்.
ஈஸ்வர அனுகிரகம் எங்கேயும் பிரவாகம் மாதிரி ஓடிக்கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் நம் மனசு கல்லாக இருந்தால் கல்லுக்குள் ஜலம் ஊறாத மாதிரி அனுகிரகத்தை நம்மால் தெரிந்து கொள்ள முடிவதில்லை. இதுவே ஒரு துணியை வெள்ளத்தில் போட்டால் அது தானே விரிந்து ஜலத்தை இழுத்து கொள்கிறது. துணியை வெளியே இழுத்து பிழிந்தால் ஜலம் கொடுக்கிறது. கல் மனசை பரோபகாரத்தில் இப்படி லேசாக துணி மாதிரி ஆக்கிக் கொண்டால் எப்போதும் நம்மை சூழ்ந்திருக்கிற அனுகிரகத்தை நன்றாக உறிஞ்சிக் கொள்ளலாம். ஜீவனுக்கு செய்கிற பெரிய உபகாரம் அவனுக்கு கருணாமூர்த்தியான ஈசனிடம் பிடிப்பு ஏற்படுத்தி தருகிற திருப்பணிதான். பணி என்றால் சர்வீஸ். ஸ்கூல் வைப்பது, ஆஸ்பத்திரி கட்டுவது, ஜல வசதி பண்ணி தருவது எல்லாம் சர்வீஸ் தான். நாம் சோஷியல் சர்வீஸ், சமூக பணி என்றாலே இதுகளைத்தான் நினைக்கிறோம். ஆனால் இந்த பணியெல்லாம் இறைப்பணியில் கொண்டு சேர்ந்தா சேர்த்தால்தான் நிறைவுள்ளதாகும் என்று நமக்கு புரிய வைக்கிறது வைக்கிறதற்காகத்தான் ஈஸ்வர சம்பந்தமான பணிக்கே திரு என்ற அடைமொழி கொடுத்து திருப்பணி என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். திருப்பணி என்கிற வார்த்தை எல்லா சர்வீஸுக்கும் உச்சி அதுதான் என்று அர்த்தம் கொடுக்கிறது. ஏழை இந்தியாவில் உள்ள இத்தனை பிரம்மாண்டமான கோயில்களை சம்பளத்துக்காக ஜனங்கள் கட்டவில்லை. ராஜாக்கள் கோயில் கட்டின தொழிலாளிகளுக்கு நிறைய கொடுத்தது வாஸ்தவம். ஆனால் இவர்கள் சர்வீஸாகத்தான் செய்தார்கள். இவர்களுடைய காலக்ஷேபம் நடக்க வேண்டும் என்று ராஜா தானாக பொருள் கொடுத்தான். அந்த நாள் அந்த நாள் சொசைட்டியின் செட்டப், எக்கானமி எல்லாமே வேற. ஜனத்தொகை குறைச்சல், சோற்றுக்கும் துணிக்கும் ஜாகைக்கும் கஷ்டமே இல்லை. அத்தியாவசியங்கள் தவிர லக்ஸரிக்கள், சினிமா, அது இது என்று செலவும் இல்லை. இன்றைக்கு மாதிரி ஃபேக்டரிகளும் டாம்களும் கட்ட வேண்டிய அவசியமும் ராஜாங்கத்துக்கு இல்லை. சைன்யத்தை வைத்து ரட்சிக்கிற ஒரு செலவு தவிர மற்றபடி வெல்ஃபேர் ஸ்டேட் என்று இப்போது சமூக அபிவிருத்திக்கு செலவழிக்கிற அநேக செலவினங்கள் ராஜாவுக்கு இல்லை. அதனால் இன்றைக்கு உள்ள ஃபேக்டரி, டோம் எல்லாவற்றையும் சேர்த்து வைத்து கோயில் கோயிலாக கட்டினான். புதிதாக கட்டுவது, பழசை விஸ்தரிப்பது என்று ஜனங்களுக்கு ஓயாமல் வேலை கொடுத்து சம்பளமும் கொடுத்து வாழ வைப்பதற்கு கோயில் திருப்பணிதான் முக்கியமாக நடந்து வந்தது. இதனால் வேலை செய்கிற ஜனங்களின் மனசும் ஈஸ்வர பரமாக போனதில் அவர்கள் நல்ல பக்தியோடு சாந்தர்களாக இருந்து வந்தார்கள். தேசமே க்ஷேமமாக இருந்தது. வெறும் பணியாக இல்லாமல் திருப்பணியாக இருந்ததால் ரைட் கேட்பது, ஸ்ட்ரைக் பண்ணுவது என்பதெல்லாம் இல்லாமல் மனப்பூர்வமாக உழைத்தார்கள். காரியம் ஒழுங்காக நடந்து இன்றைக்கும் லோகமே பிரமிக்கும்படியாக எங்கே பார்த்தாலும் கோயிலும் கோபுரமுமாக இருக்கிறது. இப்போது இத்தனை ஜனங்கள், என்ஜினியரிங் முன்னேற்றம் எல்லாம் இருந்தும் அவற்றை பழுது பார்க்கக்கூட நமக்கு சக்தி இல்லை. மக்களுக்கு செய்வதே மகேசனுக்கு செய்வது என்று வெறும் வாய்ப்பேச்சாக சொல்லிக்கொண்டு மகேசனை மறந்து இப்போது காரியங்களை பண்ணும்போது என்ன ஆகியிருக்கிறது?
தெய்வ சம்பந்தம் இல்லாமல் பணியை கத்தரித்து விட்டிருப்பதால் நல்ல குறிக்கோளோடு பண்ணுவதெல்லாமே அனர்த்தங்களை கொண்டு வந்து விடுகிறது. பழைய நாளில் பக்தியால் தேசத்தில் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை எல்லா ஜனங்களும் ஏகோபித்திருந்ததால் வடக்கே கோயில் கட்டுகிறார்களோ தெற்கே கோவில் கட்டுகிறார்களோ என்று சண்டை போடாமல் வடக்கத்திக்காரன் தென் தேசத்து கோயில்களுக்கும் தெற்கத்திக்காரன் வடதேச கோயில்களுக்கும் போனான். இப்போதோ ராஜாங்கம் எந்த டாம் கட்டட்டும், எந்த ஃபேக்டரி கட்டட்டும், உடனே அத்தனை ஸ்டேட்டுக்காரர்களும் தங்கள் தங்கள் ஸ்டேட்டில் தான் அதை கட்ட வேண்டும் என்று சண்டைக்கு ஆரம்பிக்கிறார்கள். எல்லோருக்கும் படிப்பு என்று சொல்லிக் கொடுக்கிறார்கள், நல்ல எண்ணத்தில் தான் செய்கிறார்கள். ஆனால் தெய்வ சம்பந்தமே இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் நம் செக்யூலரிசத்துக்கு களங்கமாகிவிடும் என்று நினைத்து வெறும் அறிவு விருத்தியை மட்டும் படிப்பினால் உண்டாக்கி தருகிறார்கள். இதனால் படிப்பறிவில்லாவிட்டால் சாது ஜனங்களாக இருக்கக்கூடியவர்களும் ஃபோர்ஜரி மாதிரி அநேக தப்பு தண்டாக்களையும் புத்திசாலித்தனத்தால் செய்யக்கூடிய அநேக ஒழுங்கீனங்களையும் கற்றுக் கொடுத்ததாகவே ஆகிறது. எங்கே பார்த்தாலும் ஆஸ்பத்திரி என்று வைத்து அதே சமயத்தில் மதானுஷ்டானத்திலேயே உண்டாகிற கட்டுப்பாடுகள் இல்லாமல் ஜனங்களை அவிழ்த்து விட்டிருப்பதாலும் அனர்த்தங்கள் உண்டாகின்றன. குடிக்கலாம், எதை வேண்டுமானாலும் தின்னலாம், அபார்ஷன் மாதிரி இன்னும் பெரிய தப்புகளும் பண்ணலாம், இது இதனாலெல்லாம் கெடுதி வராமல் வைத்தியம் பண்ணி கொண்டு விடலாம் என்று ஜனங்களுக்கு துணிச்சல் கொடுத்து போகிறது. சமூக நலன் என்று கிரமம் கிரமமாக பேங்குகள் வைத்து தாராளமாக கடன் தருகிறார்கள் என்றால் உடனே அதை வாங்குவதற்கு எத்தனை பொய் பித்தலாட்டம் உண்டோ அத்தனையிலும் ஜனங்களை இழுத்து விடுவதாகவும் ஆகிறது. இப்படி பல பேர் அப்ளிகேஷன் போடுவதில் சிலருக்கு தான் சாதகமாகிறது என்கிற போது அதிகாரிகள் லஞ்ச ஊழல் பாரபட்சம் எல்லாம் சேர்கிறது. தப்பிப்போனவர்களுக்கு சகல வசதிகளுடன் சேவா சதனம் வைக்கிறதென்பதே மனக்கட்டுப்பாடு போதாதவர்களை இன்னும் தளர்ந்து கொடுக்க துணிச்சல் அடையுமாறு செய்யலாம். ஆகையால் தெய்வ பணியை விட்டுவிட்டு தேசப்பணி மக்கட்பணி என்று புறப்படுவது தப்பு. இதிலே நமக்கெல்லாம் வழிகாட்டினவர் அப்பர் சுவாமிகள். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று அவர் என்ன செய்தார்? பாடும் பணியினால் சகல ஜனங்களின் நெஞ்சமும் உருகி பரமேஸ்வரனிடம் சேருமாறு பண்ணி வைத்தது அவர் செய்த வாக்கைங்கரியம். அது தவிர சரீர கைங்கரியமாக ஒரு உழவாரப்படையை வைத்துக்கொண்டு கோயில் கோயிலாக போய் அங்கே பிரகாரத்தில் முளைத்திருக்கிற புல்லை செதுக்கிக் கொண்டிருக்கிறார். உலகத்தில் உள்ள ஜீவர்களுக்கு செய்கிற தொண்டிலேயே உலக ஜீவர் எல்லோருக்கும் அம்மையப்பனான பரம்பொருளுக்கு செய்கிற தொண்டையும் சேர்த்து ஜனங்களின் உயிர் நெறிக்கு உபகாரம் பண்ணியதே அப்பரின் பெருமை. அப்பர் காட்டி கொடுத்தபடி அம்மையப்பரிடம் பக்தி வைத்து எல்லோரும் அந்த ஒருவனின் குழந்தைகள் என்ற அன்பில் ஒன்றுபட்டு சேர்ந்து சேவை செய்கிற போதுதான் துவேஷம், கட்சி சண்டை, ஏமாற்று, வெறும் நடிப்பான இன்ட இன்டகிரேஷன் இவையின்றி களங்கமில்லாத பரிசுத்த ஒற்றுமையும் உற்சாகத்தோடு உழைக்கிற மனப்பான்மையும் ஏற்படும். பெரிய பெரிய காரியங்களையெல்லாம் சுலபமாக சாதிக்கலாம். அந்த சூழ்நிலையிலேயே ஆனந்தத்தின் சுகந்த தென்றல் வீசும். கெட்டதுகளின் வாடையே அங்கு தலை காட்டாது. ஆச்சாரங்களையும் தர்மசாஸ்திர கட்டுப்பாடுகளையும் விட்டு விலகி விலகி போகிறது தான் சோஷியல் சர்வீஸ் என்று இல்லாமல் அவற்றில் இன்னும் கிட்ட கிட்டே போய் ஒட்டிக்கொள்கிற மாதிரி தெய்வ சம்பந்தத்தோடத்தான் தேசப்பணி செய்ய வேண்டும். தங்களுக்கும் சமூகத்துக்கும் ஒன்று ஒன்று செய்து கொள்வதற்கு முன்னால் பகவானுக்கு எல்லோரும் சேர்ந்து செய்ய வேண்டும். தீபாவளி என்றால் தாங்கள் எண்ணெய் தேய்த்து கொள்வது, புது வஸ்திரம் கட்டிக்கொள்வதோடு ஏழை பாழைகளுக்கு எண்ணெய், சீயக்காய், துணி கொடுக்க வேண்டும். அது மட்டும் போதாது, எல்லோரும் சேர்ந்து முதலில் கோயிலில் உள்ள அறுபத்தி மூவர் உட்பட எல்லா மூர்த்திகளுக்கும் தைலம் சாத்தி புது வஸ்திரம் அணிவிப்பதில்தான் கொண்டாட்டத்தை ஆரம்பிக்க வேண்டும். இப்படியே பொங்கல் என்றால் அவரவர் வீட்டுக்கு சுண்ணாம்படித்து சுத்தப்படுத்துவதோடு வசதியில்லாதவர்களுக்கும் இந்த உதவியை பண்ணுவதோடு வசதியுள்ளவர் வசதி இல்லாதவர் எல்லோருமே ஒன்று கூடி பக்கத்தில் உள்ள ஆலயங்களில் களை பிடுங்கி தேய்த்து மெழுகி அலம்பிவிட்டு பொக்கை போரைகள் அடைக்க வேண்டும். இப்போது நமக்குள்ளே இருக்கிற அழுக்கும் முள்ளும் தான் கோயிலில் அழுக்காகவும் முள்ளாகவும் ரூபம் எடுத்திருக்கிறது. கோயிலில் செதுக்கி மெழுகி சுத்தப்படுத்துகிற போது நம் மனசின் முள்ளையும் அழுக்கையும் அகற்றி துப்புரவாக்கி கொண்டு விடுவோம். அப்போது நம் மனசே தங்கமாகிவிடும். அந்த கனக சபையில் அன்பே உருவான சிவம் வந்து குடிகொண்டு நாமே ஆலயமாகி விடுவோம். நடமாடும் மனிதருக்கு செய்வதே படமாடும் பரமனுக்கு செய்ததாகும் என்ற சொல்லும் அதே. திருமூலர் முதலில் ஈஸ்வரனுக்கு பத்திர அர்ச்சனையை சொல்லிவிட்டு அப்புறம்தான் பசுவுக்கு புல், பிற்பாடு இப்போது நான் பிடியரிசி திட்டம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேனே அம்மாதிரி ஏழை ஜனங்களுக்கு ஒரு கவளம் அன்னம், இவற்றை சொல்லிவிட்டு முடிவாக இப்படி கையால் பொருளாக உபகாரம் பண்ணாவிட்டாலும் வாயாலாவது சகலரிடமும் மதுரமாக பேசி உபகாரம் பண்ண வேண்டும் என்று சொல்கிறார். யாவர்க்குமாம் இறைவர்க்கொரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கொரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போதொரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிற பிறர்க்கு இன்னுரைதானே. ஆக ஈஸ்வர சேவை இல்லாமல் மனுஷ சேவை என்பதில்லை. சமூக சேவையையும் தெய்வ பணியும் கைகோர்த்து நடக்க வேண்டும் என்றுதான் ஸ்ரீமட தொண்டு சபை என்பதாக மத சம்பந்தமாக துண்டு பிரச்சுரம் போடுவர்களையும் பொது தொண்டு செய்யும் ஸ்ரீமட முக் முத்ராதிகார முத்ராதிகாரிகளோடு சேர்த்துவிட்டது.
பகவான் நம்மை கண் திறந்து பார்க்க வேண்டும் என்று எல்லோரும் குறைபட்டு கொள்கிறோம். கருணைக்கடலான ஈஸ்வரன் கண்ணை திறந்து பார்த்து கொண்டேதான் இருக்கிறான். ஏன் அவன் நாம் இஷ்டப்படுகிற மாதிரி நமக்கு சௌபாகியங்களை தரவில்லை என்றால், நாம் கண்ணை திறந்து லோகத்தின் கஷ்டங்களை பார்த்து அது நிவிருத்தியாவதற்கு நம்மாலான உபகாரத்தை பண்ணாமல் இருப்பதால் தான் நம் மனசு மற்றவர்களிடம் தயையால் நிரம்பினால் உடனே கருணையை உருவமான ஈஸ்வரனும் நமக்கு தயை புரிவான். ஆனதால் கண்ணை திறந்து பார்க்க வேண்டியது நாம் தான், பகவான் அல்ல. கண்ணை திறந்து பல தினசாக கஷ்டப்படுபவர்களையும் பார்த்து நம்மால் ஆன வரையில் அதை நிவர்த்தி பண்ண வேண்டும். அது மட்டும் போதாது, அவர்களும் தங்கள் கண்ணை திறந்து கொண்டு இத்தனை கஷ்ட நிவர்த்திக்கும் எவன்தான் மூல காரணமோ, எவனுடைய கருவி மாத்திரமாகவே தான் நாம் தொண்டு செய்த செய்த செய்வதெல்லாமோ அவனை பார்த்து இந்த கஷ்டம் சுகம் எல்லாவற்றையும் விட பெருசு அவனை அடைவதுதான் என்று உணரும்படியாக பண்ண வேண்டியதே நம்முடைய தலையாய பணி. நம் மதத்தில் பொது தொண்டு உண்டா என்று கேட்பவர்கள் கேட்டுவிட்டு போகட்டும். நான் சொல்கிறேன், இப்போது நம் மதத்துக்கே தொண்டால்தான் பார்த்து கொள்ள வேண்டும். ஹிந்து மதம் வேலி இல்லாத தர்காஸ்து நிலம் மாதிரி கிடக்கிறது. இந்த நிலைமை மாறி இந்த மதத்தை கவனிக்க மனுஷர்கள் இருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையை உண்டு பண்ண வேண்டும். சுயமரியாதையுடன் நம் மதத்தில் இருக்கலாம் என்ற சகல வகுப்பினருக்கும் நம்பிக்கையை உண்டு பண்ணுவது எல்லோரும் சங்கமாக கூடி செய்கிற பொது தொண்டுதான். இந்த தொண்டுகளை அப்புறம் சொல்கிறேன். இப்படி சகல இந்துக்களும் சேர்ந்து கொண்டு செய்வதே நம் மதத்துக்கு வேலியாகி இது தர்காஸ்து நிலமில்லை என்று ஆகும். நம்முடைய சொந்த மதம் என்ற அபிப்ப அபிமானம் எல்லா வகுப்பாருக்கும் உண்டாகி விடுமாதலால் வேறு யார் வேண்டுமானாலும் இதில் இருக்கிறவர்களை சுவாதீனம் பண்ணிக்கொள்ளலாம் என்ற நிலைமை போகும். மதமாற்றம் ஏற்படாமல் இந்துக்களின் நிலைமையை மாற்ற நாம் எதிர்பிரச்சாரம் பண்ணி சண்டை உண்டாக்க வேண்டியதில்லை. நம்முடைய அசட்டையும் கடினமும் போய் நாம் மனமாற்றம் அடைந்து நம் ஜனங்களையெல்லாம் பரோபகாரத்தில் அணைத்து கொண்டாலே மதமாற்றம் நின்று போய்விடும். இதுதான் ஹிந்து சமூகத்தை ஹிந்து சமூகமாகவே வைத்து காப்பாற்றுவதற்கு சாந்தமான வழி. மதத்துக்காக அல்டீரியர் மோட்டிவோடு நாம் பரோபகாரம் பண்ணாமல் அன்பின் நிறைவுக்காகவே பண்ணி சைட் பை சைட் மதத்தையும் ரட்சிக்க வேண்டும். எனக்கு உபசாரம் பண்ணி பூர்ண கும்பம் கொடுத்து மாலை போடுவதை விட இப்படி ஹிந்துக்கள் அனைவரும் தொண்டினால் ஒன்று சேர்ந்து மதத்தை ரட்சித்து தருவதுதான் எனக்கு நீங்கள் பண்ணுகிற பெரிய உபசாரம்.
நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா.